ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கிச்சு எப்படின்னா நான் ஒரு ஒரு ஏரியாவில் இருந்தேன் ஜெயக்குமார் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் அமைச்சிருந்தேன் டேரக்டர் அதை படித்து முடிச்சு சந்திச்சே ஆகணும் எப்படியாவது சந்திச்சே ஆகணும் அன்னைக்கு அன்றைக்கு மட்டும்தான் டைமில் இருந்தது அப்படின்னு ஒரு சொல்கிறேன் அதனால் சரி எங்கே சந்திக்கலாம் பக்கத்தில் என்ன கடைக்கு எதுவுமே ஐடியா இல்லை எங்கள் ஸோ நான் என்னோடய என்ஃபீல்டை எடுத்து ஜெயக்குமார் சார் வந்து ரோட்ஸை வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு எனக்கு என்னோடய பைக் எடுத்து நான் அவரை போய் பிக்கப் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயணம் பக்கத்தில் எடுத்த டீ கடை காஃபி ஷாப் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி போய் உட்காந்து படத்தை பற்றி பேசணும் ஸோ அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் அவர் கண்டினியூஸாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட கதாபாத்திரம் பிடிச்சிருந்ததா அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தார் பட் எனக்கு இந்த படத்து அந்த ஸ்கிரிப்டை படித்தோன்னே முழுசா அந்த கதை அந்த வாழ்க்கை அந்த வாழ்வியல் அதுல இருந்த எல்லா கதாபாத்திரமும் அதுதான் ரொம்ப இம்பேக்ட் கொடுத்துச்சு அந்த படத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கிரிக்கெட் கிரிக்கெட்டுன்றது இன்னைக்கு என்னன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ இந்த ட்ரெய்லர் எடுத்தாலே வச்சுக்கோங்க நிறைய பேர் ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து இது நான் சொல்லிதான் ஆகணும் வந்து அரசியல் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா தான் வருது பேசுனா என்ன தப்பு அவங்க எல்லாரும் அப்படி கேக்குற எல்லாரும் வந்து அவங்க கிட்டயே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி நம்ம போட்டிருக்கிற துணியில குடிக்கிற தண்ணில சாப்பிடுற சாப்பாடுல இருந்து எல்லாத்துக்கும் அரசியல் இருக்கு அத பத்தி பேசலைன்னா அது இல்லை நல்லது கிடையாது அதை பத்தி

ஏன்னா முதல்ல அவரோட கதைக்கு தான் நான் போய் அவரை சந்தித்தேன் அப்புறம் அவர் சந்தாரி செய்யும் என்னோடய தோழர் வந்து ஒரு ப படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் படம் மீட் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான ஒரு படம் தமிழ் பிரபா சொன்ன மாதிரி முக்கோணம் கலசியல் காதல் கலந்து எல்லா படம் எதிராக விதமான ஒரு இருக்குது வாழ்வியல் ஒரு ஃபீல் குட் ஃபில் எல்லாமே பார்க்கலாம் இந்த படத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் மியூசிக் ஆடியோ நடக்கிறது வந்து ஒரு முக்கியமான நா முக்கியமான நாடு நான் ஃபீல் பண்ணுறேன் அறிவியோட பாடல் வரிகளில் நம்ம படத்தில் வர ஆர்கோனியம் ஸ்டைட்ல காமமையில் கால போட்டு ராவண குருமை